பத்தே நிமிஷத்தில் karasev எப்படி வீட்டில் ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோட குழந்தைங்களுக்கு வீட்டில் செஞ்ச ஸ்நாக்ஸ் மட்டும்தான் நான் கொடுத்து விட்றேன் ஸ்கூலுக்கு. உங்களோட குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறதையும் சொல்லுங்கள், அதையும் நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டம்ளர் கடலை மாவு, கால் டம்ளர் பச்சரிசி மாவு, இது ரெண்டையும் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. தேவையான பொருட்களோட அளவுகள் எல்லாமே மேலே கொடுக்குறேன். பெருங்காய பவுடர், பெப்பர் பவுடர், ஜீரகம், உப்பு, மிளகாய்த்தூள், சூடான எண்ணெயும் அதில் சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து ரொம்ப நேரம் பிசைஞ்சாதான் நம்மளுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அரிசி மாவும் சூடான எண்ணெயும் சேர்க்கறதுனாலையும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து முறுக்கு குழலில் போட்டு தான் எடுக்க போகிறோம். அதுக்காக எண்ணெய் தடவிட்டு மாவை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. மாவு வந்து எண்டு வரையும் இல்லாமல் கொஞ்சம் கேப் விட்டுட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. குழலை வந்து நல்லா தூக்கி வச்சுட்டு நீங்கள் வந்து சுற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கையில் வந்து சூடு பிடிக்காமல் இருக்கும். பயமாக இருக்குது அப்படின்னா கரண்டியில் சுற்றிட்டு அதை எடுத்து கொண்டாந்து போடுங்க. புளியிறப்ப அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நுர அடங்குனதுக்கப்புறமா நீங்கள் வந்து திருப்பி போடுங்க. இப்போ பாதி நுர அடங்கிருச்சு அப்படின்னா உள்ளே நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி வடக்கம்பி வச்சு திருப்பி போடுங்க. ஃபுல்லாக வந்து நுர அடங்கிருச்சு அப்படின்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் இருக்க பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாவு வந்து நம்ம சாஃப்டாக பிசைஞ்சிட்டோம் அப்படின்னாலே பாதி அளவு கட்டாகி விழுகாது. ஸோ இந்த அளவுக்கு தூக்குனாலும் நம்மளுக்கு கட்டாகலை பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு வந்து மாவு வந்து சாஃப்டாக இருக்குது. ஸோ பிசைகிறப்ப கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு டீ போடுற டைமில் இந்த ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம். டெய்லி ஸ்கூல் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்க வேண்டியது இருக்கும். கடையில் வாங்காமல் இந்த மாதிரி நம்மளே ப்ரிப்பேர் பண்ணுறப்போ கொஞ்சம் ஹைஜீனிக்காகவும் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். செட்டிநாடு ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய ரெசிபிஸ் எல்லாமே இந்த சேனலில் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.